அரசாங்கத்துக்கிட்ட ஒரு சின்ன கேள்விங்க. RBI புதுசாக ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கு நகைக்கடன் சம்மந்தமாக. 9 ரூல்ஸ். அதில் ஒரே ஒரு ரூல்ஸை மட்டும் உங்கள்கிட்ட கேள்வி வைக்கிறேன். ஒருத்தன் அவனோட நகையை அவசர தேவைக்காக பேங்க்கில் கொண்டு போய் வைக்கிறான்னா அந்த நகைக்கான பில் இருந்தால் தான் நான் இனிமேல் அந்த நகையை அடமானம் வைக்க முடியும்னு சொல்கிறீங்க. ஒருத்தன் 5 வருஷத்துக்கு முன்னாடி நகை வாங்கியிருப்பான், 10 வருஷத்துக்கு முன்னாடி நகை வாங்கியிருப்பான். இப்படிப்பட்ட சூழலில் அவன் நகைக்கான பில்லு வேணும்னா ஒரே வழி கொண்டு போய் பழைய நகையை கொடுத்துட்டு புது நகையை வாங்கினா மட்டும்தான். 10 பவுனை கொண்டு போய் நான் ஒரு அரசாங்கத்திட்ட நகை கடையில் கொடுத்தேன்னா அவன் எனக்கு 8.5 பவுன் தருவானா 8 பவுன் தருவானான்னு தெரியல. எனக்கு லாஸு 1,00,000 ரூபாய். இப்படிப்பட்ட சூழலில் அரசாங்கம் உங்களுக்கு வரியாக வருமானம் வந்துடுது, நகை கடைக்காரங்களுக்கு லாபமாக ஒரு 2 பவுன் கிடச்சிருது. பாதிக்கப்படுறது யார்? எங்களை மாதிரி நடுத்தர மக்களும் அடித்தட்டு மக்களும் தான் பாதிக்கப்பட போகிறாங்க. ஒரு ரூல்ஸை மேக் பண்ணுறீங்கன்னா அதில் அட்லீஸ்ட் ஒரு நடுத்தர மக்களோட வாழ்வை உயர்த்துறதுக்காக இல்லைனாலும் மேற்கொண்டு கீழே போகாத அளவுக்காவது உங்களோட ரூல்ஸ் இருக்கணுமா இல்லையா? இந்த விதியில் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 10 பவுன் வச்சுருந்தா 1,00,000 ரூபாய் லாஸ். கொஞ்சமாவது மக்களை மனசில் வச்சுக்கிட்டு எந்த பாலிசியும் மேக் பண்ணுங்கிறது தான் என்னோடய சின்ன வேண்டுகோள். நல்ல எண்ணங்களை விதைச்சி நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.